ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 6வது வசனம். காவல் பண்ணப்பட்டவர்களில் எவனை விடுதலையாக்க வேண்டுமென்று ஜனங்கள் கேட்டுக்கொள்வார்களோ அவனை அவர்களுக்காக விடுதலையாக்குவது பண்டிகை தோறும் பிலாத்துவுக்கு அதிகமாயிருந்தது. இன்றைய தினம் நமது நாட்டிலே குடியரசு தினத்திற்காக சில குற்றவாளிகளை அதிக நாட்கள் சிறைச்சாலையிலே இருக்கின்றவர்களை விடுதலையாக்குவது வழக்கம். அதேபோல நம்முடைய மாநிலத்திலும் ஒரு பண்டிகை நாட்களிலே குற்றவாளிகளாக சிலர் சிறைச்சாலையிலே நீண்ட நாட்கள் இருந்தால் அவர்களை விடுதலை பண்ணுவது வழக்கம். இந்த விடுதலை பண்ணுகிறவருடைய அந்த வாய்ப்பு, அந்த சாய்ஸ் யாருக்கென்றால் நம்மை ஆளுகின்றவர்களுக்கு. இந்த நடைமுறை பழக்கம் எங்கே இருந்து வந்தது பார்ப்போமான்றால் நம்முடைய யூதர்களாகிய நியாயப்பிரமாண சட்டத்திலிருந்து தான் வந்தது. யூதர்களுக்குள்ள நியாயப்பிரமாண சட்டத்திலே பஸ்கா பண்டிகையிலே யாராவது ஒருவரை காற்பங்கு தேசாதிபதியாக இருக்கின்ற அந்த அதிபதிக்கு ஒருவரை விடுதலை செய்யலாம். அவர் அவராக விடுதலை செய்ய முடியாது. அவர் ஜனங்களை கூட்டி யாரை விடுதலை செய்யலாம் என்று ஜனங்களிடத்திலே கேட்டு ஜனங்கள் யாரை விடுவிக்கலாம் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு விடுதலை கொடுப்பது வழக்கம். இந்த ஆண்டு பஸ்கா பண்டிகை வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யூதர்களால் குற்றவாளியாக தீர்மானிக்கப்பட்டு பிலாத்துவிடத்திலே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். பிலாத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே குற்றத்தை காணவில்லை. ஆகவே யாராவது ஒருவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவன் முடிவெடுத்தான். இயேசுவின் மீது ஒரு குற்றமும் இல்லை என்று அவன் அறிந்ததினால் இயேசுவை விடுதலையாக்கலாம் என்று நினைத்து அந்த சாய்ஸை, அந்த வாய்ப்பை ஜனங்களிடத்தில் அனுமதிக்காக விட்டான்.
பிலாத்து இயேசுவிடம் குற்றமில்லை என்று கண்டாலும் அவனுடைய மனைவியும் இவனை குறித்து நான் சொப்பனம் கண்டேன், இவனை எதுவும் குற்றமாக தீர்த்து விடாதீர்கள் என்று தன் கணவனுக்கு சொல்லியதினாலே அவர் அந்த விடுதலையாக்கும் வாய்ப்பை பிலாத்து ஜனங்களிடத்திலே கேட்டார். ஆனால் நமக்கு இந்த நாளிலே ஜனங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆனால் ஜனங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அதனுடைய அதிகாரி, அதனுடைய ஆளுகை செய்கின்ற முதல்வர், பிரதம மந்திரி போன்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு, அந்த அதிகாரத்தை நம்முடைய சட்டம் வழங்கியிருக்கிறது. ஆகவே இந்த சட்டம் யூதர்களில் இருந்துதான் இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லேலூயா. ஆகவே இங்கே காவல் பண்ணப்பட்டவர்கள்தான் விடுதலை பண்ண முடியும். இயேசுவுக்கு இன்னும் காவல் பண்ணப்படவில்லை. ஆனாலும் பிலாத்து இயேசுவை குத்தமற்றவனாக கண்டதனால் அந்த பழக்கத்தை இயேசுவுக்கு வழக்கமாகி விடலாம் என்று நினைத்தான். அது என்ன நடந்தது என்பதை நாம் அடுத்து வரக்கூடிய வசனங்களிலே நாம் தியானிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்றவரே, உம்முடைய தயவுள்ள கரம் இந்த மட்டும் கூடவே இருந்து இந்த நாளிலும் சட்டங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தது. இந்த உலகத்திலே இன்றைக்கு எந்தெந்த நாட்டிலே அரசியல் அமைப்பு சட்டங்கள் என்று சொல்கிறார்களோ அந்த சட்டங்கள் யூத ராஜ்யத்திலிருந்து வந்ததுதான், தேவனால் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண சட்டம்தான் என்பதை கர்த்தர் இந்த நாள் இந்த வசனத்தின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறீர். இந்த சட்டங்கள் தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்பட என் தேவாதி தேவனே அப்பா, இந்த நியாயப்பிரமாண சட்டங்களை ஏற்றுக்கொள்வதற்காக நீ வந்து எங்களுக்காக மரித்திருக்க இந்த நாளிலே பிலாத்துவிடம் கொண்டு செல்லப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து கர்த்தர் தாமே அப்பா, ஹல்லேலூயா, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவர். இந்த உலகத்தின் ராஜ்யத்திற்கல்ல, உம்முடைய ராஜ்யத்திற்கு என்பதை இந்த வசனத்தின் மூலம் திட்டவட்டமாக வெளிப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். அப்படி உம்முடைய ராஜ்யத்துக்கு எங்களை தகுதிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.